Mahanadhi சீரியலை ரொம்ப பிடிச்சி விரும்பி மகாநதி சீரியலை பற்றியான விமர்சனங்களே வந்து நான் கேட்க மாட்டாங்க, எனக்கு மனசு தாங்காது அப்படின்ட்டு இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறதே பெட்டர். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சீரியல் படுமோசமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் இப்போ பேச வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஜிக்ங்கிறது ஏற்கனவே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான். பூர்வீக சொத்து அதில் வந்து உரிமை இருக்குங்கிறதுனால அந்த வீட்டில் வந்து நான் உட்காந்துப்பேனால ஒரு நியாயம் இருக்குது. இந்த மாமியோட வீட்டில் வந்து நான் வந்து உட்காந்துக்கிட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னா போலீஸை கூப்பிட்டு அவங்களே அனுப்பிவிட்ற போகிறாங்க. ஆனால் போலீஸை கூப்பிடல. அதுக்கு பதிலாக காட்டு கற்று கத்திட்டு கங்கா வயிற்று பிடிச்சி கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஒன்று அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு இவர் முடிவு பண்ணி எங்கள் வீட்டுக்கே வந்துருங்க அப்படின்னு வந்து இப்போ கூப்பிட்டு போகிறாராம் விஜய். இவர் இங்கேருந்து கிளம்பி கார் எடுத்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு தனக்கு தெரிஞ்ச ரூட்டில் போகிறதுக்கு முன்னாடி இவர் யாருக்கோ ஃபோன் பண்ணி கேபை புக் பண்ணி அவங்களுக்கு முன்னாடி போய் நின்றுட்டாங்கன்னா விஜய் என்ன போகிற வரல கூலாக ஐஸ்கிரீம் கடையில் போய் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு போனாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அங்கேயுமே லாஜிக்ங்கிறது கிடையாது. இப்போ இங்கே வந்தாலுமே திருப்பி நீங்கள் போலீஸை கூப்பிடலாம். போலீஸை கூப்பிட்டு ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிருக்காங்க, போலீஸ் கேஸ் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க, அதுக்கு நாங்கள் வேணால் அந்த ஸ்டே ஆர்டரை குவாஷ் பண்ணுறதுக்கு, அதாவது அந்த ஸ்டே ஆர்டர் வந்து இல்லை அப்படின்னு அதுக்கு தடை போடுறதுக்கான ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அவங்க பண்ணணும். அந்த லீகலும் பண்ணல. நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்கிறாரு விஜய். ஆனால் அவரும் எதையும் பார்த்துக்கிற மாதிரி தெரியல. தாத்தா உடனே இது இவங்க பிரச்சனை தானே அவங்களே பார்த்துக்கிட்டோன்னு அவரும் ஏதோ தனியாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதில் உடனே அவங்க சொத்தெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு எப்பயும் போல சாரதா பேசிக்கிட்டு இருக்காங்க. லாஜிக் இல்லைங்கிறது வேற. இந்த கதையில் ஒரு மிகப்பெரிய ஓட்டையாக தான் இருக்குது. இந்த கதையே இல்லை, கதையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு தின் லைன் ஒன்று பிடிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா சந்தானத்துக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்தால் எப்படி இருக்கும், அவங்க வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம் அப்படிங்கிறத தாண்டி எந்த ஒரு விஷயமே யோசிச்சோ திட்டமிடப்பட்டோ நடக்கலாம் இல்லை. சம்மந்தம் இல்லாத லாஜிக். அவங்க தேனியில இருந்தோம், அவங்க தேனியிலேருந்து இப்போ தான் வந்தோம் நாங்கள். அப்போ இத்தனை நாளாக வந்து அவங்க எங்கே சுற்றிட்டு இருந்தாங்க, எந்த வீட்டில் இருப்பாங்கன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியை கூட எடுக்கல. ஒரு பெரிய பணக்காரர் விஜய், ஆக்சுவலாக சும்மா லேசுப்பட்ட பணக்காரர் கிடையாது, அப்படியே வந்து கோடிக்கணக்கில் இப்போ வந்து புரள்றவருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சென்னையில் அவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்க ஒரு ஆள். ஸோ அவரெல்லாம் வந்து இப்போ என்ன நினச்சார் அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து ஒரு டிடெக்டிவ் கம்பெனி ஏஜென்சியை போய் பார்த்து இவங்க யாருன்னு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லலாம், இவங்களுக்கு யார் பின்னாடி இருக்காங்கிறத பார்க்கலாம். எதையுமே பண்ணாமல் அந்த செகண்டுக்கு அந்த வீட்டை விட்டு ஓடி வந்துடலாம் அப்படின்னு குடு குடுன்னு பையெடுங்க அப்படின்னு ஓடி வர்றது. இங்கே வந்துட்டா இப்போ இங்கே என்ன பண்ணுவோம், அங்கேருந்து எல்லாரும் வீட்டை விட்டு போயிடுவாங்களாங்கிற கேள்வி வேறு. கொஞ்சம் கூட வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு விறுவிறுப்போ பரபரப்போ இல்லாமல், அதே சமயத்தில் லாஜிக்கும் இல்லாமல் கதையை சும்மா தேவையான வந்து எதையா எடுப்போம், எதை எடுத்தாலும் பார்க்கறதுக்கு ஆள் இருக்குங்கிற மாதிரி எடுக்கிறதுனால தான் டாப் 5 டிஆர்பிலேருந்து குறைஞ்சி இப்போ பின்னாடி வேறு போயிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்குறவங்களுடைய டைமையும் வந்து அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சாது கொஞ்சமாச்சும் எடுக்கலாம்ல, அந்த மாதிரி கூட இல்லாமல் போயிட்டு இருக்குது கதைங்கிறது தான் உண்மை. தாத்தாவோட கதாபாத்திரத்தை முழுசாக மாற்றிட்டாங்க. இங்கே என்ன நடக்குதுங்கிறதுக்கு அந்த தெளிவான ஒரு விளக்கம் எதுவுமே கிடையாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஃபுல்லாக எடுக்க வேண்டிய எந்த ஆக்ஷனையுமே எந்த கேரக்டரும் எடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பலவீனமான தின் லைன் ஸ்டோரி இது. ஸோ இந்த கதை போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.